கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வேத வசனத்தை உங்கள் மத்தியிலே நான் வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். கடந்த மூன்று மாதங்களையும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை நடத்தி கொண்டு வந்தார். இந்த நான்காவது மாதத்திலும் நம்மை நடத்த போகிற தேவனை நம்புவோம். இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை ஒன்றை நான் வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட ஒன்று யோவானின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இதற்கு முன்பதாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், யோவான் உலகத்தில் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லி ஒரு காரியத்தை குறித்து பேசி கொண்டு வருகிறார். அதை நீங்க பார்ப்பீங்க என்று சொன்னா, எதில் அன்பு கூற வேண்டாம் என்று யோவான் சொல்லுகிறார் என்று சொன்னால், கண்களின் இச்சைகளுக்கும் மாம்சத்தின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய இவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, இவைகளெல்லாம் உலகத்தில் உண்டானவைகள். அப்போ தேவனால் உண்டாக்கப்படாத இப்படிப்பட்ட கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய இவைகளில் நீங்கள் அன்பு கூறக்கூடாது. இவைகளெல்லாம் உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ இந்த காலை வேளையிலே தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் நிலைத்திருப்பான் என்று சொன்னால், தேவ சித்தம் என்பது என்ன? வேதம் பல காரியத்தை குறித்து நமக்கு சொல்லுகிறது. எல்லாரும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எல்லாவற்றுக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும், அதுவே தேவனுக்கு சித்தமாய் இருக்கிறது. நமக்கு தீமை செய்கிற மனிதர்களை, அவருடைய புத்தி இனத்தை நாம் நன்மை செய்து அதை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறாராம். அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட நாம் தேவ சித்த சித்தம் என் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, தேவனை அறிகிற அறிவுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நீங்க ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுள். தேவனை அறிகிற அறிவு, தேவனை அறிகிற அறிவுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. பல காரியங்களை வேதம் சொல்லினாலும் இந்த கால வேளையிலே நாம் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்பதை இந்த மாதத்திலே ஒரு தீர்மானமாக நாம் எடுத்து கடந்து போக போகிறோம். தேவனை அறிகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் என்ன என்று சொல்லி ஒரு சில காரியங்களை மாத்திரம் நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றுக்கும் அவருடைய திவ்ய வல்லமையானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவச்சனமே, தேவனை அறிகிற அறிவு நம்ம எங்கே கொண்டு போகிறது என்று சொன்னா ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் நேராக நம்மை நடத்துகிறது. அதாவது தேவனை நாம் அறிகிற பொழுது அது நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை நடத்துகிறது. கடவுளோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை, கடவுளோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அவருடைய பிரசன்னத்துல அதிக அதிகமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு நேராக அவரை அறிகிற பொழுது, அவரை குறித்து நாம் அதிக அதிகமாய் வாஞ்சியோடு கூட அவரை தேடுகிற பொழுது அது நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தும். அது மாத்திரமல்ல, தேவனை அறிகிற அறிவு தேவ பக்திக்கு ஏதுவாக நம்மை நடத்துகிறதா. ஆகவே தான் தேவனை நாம் அறிய அறிய அது நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்துகிறது மாத்திரமல்ல, தேவ பக்திக்கு ஏதுவாகவும் நம்மை நடத்துகிறது. ஆகவே தான் ரெண்டு பேர் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே பவுல் இப்படியாய் சொல் பேதுரு இப்படியாய் சொல்லுகிறார், திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு. அப்ப ஆண்டவரை நாம் அறிய அறிய நமக்குள்ள நடக்கிற காரியம் என்னவென்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னா, அவருடைய திவ்ய சுபாவம், தேவனுடைய சுபாவத்தினால் நாம் நிரப்பப்படுகிறோம். ஒரு பகுதியிலே ஆண்டவரை அறிகிற அறிவிலே நாம் வளரும் பொழுது அதனுடைய தாக்கம் நமக்குள்ள எப்படி இருக்கும் என்று சொன்னா, தேவனுடைய திவ்ய சுபாவம் நமக்குள்ளே காணப்படும். நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமையில நீங்க பார்க்கலாம். ஒரு தகப்பனுக்கு ரெண்டு மகன்கள் இருந்தார்கள். அதுல இளைய மகன் என்ன செய்கிறான்னு சொன்னா, தன் தகப்பனிடத்தில் வந்து ஆஸ்திகளை பிரித்து கொண்டு ஆஹ் அவன் தகப்பனை விட்டு தூர போகும்படியாய் விரும்புகிறான். தகப்பனும் அவன் கேட்ட பொழுது அந்த ஆஸ்தியை பிரித்து கொடுத்து விடுகிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த ஆஸ்தியை சேர்த்தது தகப்பன், பிள்ளை இல்லை. அந்த ஆஸ்தியை கஷ்டப்பட்டு சேர்த்தவன் தகப்பன். தன் பிள்ளை கேட்கும் பொழுது அதை உடனே பிரித்து கொடுக்கிறான். அது மாத்திரமல்ல, அவன் தூர தேசத்துக்கு போய் அதை பாவமான வழியிலே அந்த ஆஸ்தியெல்லாம் அழித்து போட்டு திரும்ப வருகிற சம்பவம் நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் இந்த இடத்துல திவ்ய சுபாவம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது அந்த தகப்பனுக்குள் இருந்த ஒரு காரியம், தன் குமாரன் தன்னுடைய ஆஸ்தியை கேட்கிற பொழுது அதை முதலாவது கொடுக்கிற ஒரு சுபாவம் உடையவனாய் இருந்தான்.
அது மாத்திரமல்ல, தன்னுடைய குமாரன் அதை பாவமான வழியில அந்த ஆஸ்தியை அழித்து விட்டு திரும்ப தன்னுடைய தகப்பனிடத்துல வருகிற பொழுது அந்த தகப்பனுடைய மனம் சுபாவம் எப்படி இருந்தது சொன்னா, அந்த மகன் வருகிற பொழுது அந்த மனதுருக்கத்தோடு கூட தன்னுடைய மகனை தேடி ஓடி அணைத்து கொள்ளுகிற ஒரு சுபாவம் அந்த தகப்பனுக்கு இருந்தது. மூன்றாவது நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, பன்றிகளை மேய்த்து அழுக்கு வஸ்திரத்தோடு கூட மகன் வந்தாலும் ஓடி அவனை அரவணைத்து கொள்ளுகிற ஒரு சுபாவம் அந்த தகப்பனுக்கு இருந்தது. நாலாவது நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, மகன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்தாலும் என்றைக்காவது என்னுடைய மகன் வருவான் என்கிற ஒரு அன்பு. அது மாத்திரமல்ல, தன்னை வேதனைப்படுத்தி தன்னை காயப்படுத்தி தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் தன்னை விட்டு பிரித்து கொண்டு போய் அவைகளெல்லாம் அழித்து விட்டு இப்பொழுது ஒன்றுமில்லாதவனாய் வெறுமையாய் நாற்றம் எடுத்த வஸ்திரத்தோடு கூட வருகிற பொழுது அந்த தகப்பனுடைய சுபாவம், திவ்ய சுபாவம் எப்படி இருந்தது என்று சொன்னா, தன் மகனை ஓடி போய் அணைத்து கொண்டு அவனுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு சுபாவம் அந்த தகப்பனிடத்தில் இருந்தது. அருமையான தேவ ஜனமே, இந்த சூழ்நிலையை பார்க்கிற பொழுது அந்த தகப்பனுடைய உள்ளம் எப்படி இருக்குன்னு சொன்னா, தன் மகனுக்காக ஏங்குகிறது. தன்னுடைய மகனை மன்னிக்கக்கூடிய ஒரு சுபாவத்திலே அந்த தகப்பன் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இந்த இடத்துல நீங்க பார்க்கிற பொழுது, இந்த வசனத்தை இந்த பகுதியை வாசிக்கிற பொழுதெல்லாம் என் உள்ளத்துல தோன்றுகிற ஒரு காரியம், தவறு செய்த மகன் தகப்பனிடத்துல வருகிறதுக்கு தட்டு தடுமாறி நடந்து கொண்டு வருகிறான். ஆனால் மகனாலே காயப்பட்ட ஒரு தகப்பன், மகனாலே தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் அழித்து போட்டு வருகிற ஒரு மகனுக்காக இந்த தகப்பன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னா, ஓடி போய் தன்னுடைய மகனை அணைத்துக் கொள்ளுகிறான். எப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை பாருங்களேன். அந்த தகப்பனுக்கு கொடுக்கிற சுபாவம் இருந்தது, மனதுருக்கம் உள்ள சுபாவம் இருந்தது, அரவணைக்கிற ஒரு சுபாவம் இருந்தது, தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு சுபாவம் இருந்தது. எப்பேற்பட்ட தப்பு செய்து வந்திருந்தாலும் நீ என் மகன் என்கிற ஒரு கரிசனையோடு கூட தன் தகப்பன், அந்த தகப்பன் தன் மகனை மன்னிக்கிறதை பார்க்கிறோம். அருமையான தேவச்சனமே, இதுதான் தெய்வீக சுபாவம். இப்படிப்பட்ட சுபாவம் இயற்கையாய் நாம் பிராக்டிஸ் பண்றதுனால நமக்கு வராது. அல்லது நாம் நல்லவர்களாக வெளியிலே காண்பிக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே வளர்த்து கொள்ள முடியாது. இதெல்லாம் எப்படி நமக்குள்ள வரும் என்று சொன்னா, தேவனை அறிய அறிய அவருடைய திவ்ய சுபாவம் நமக்குள்ளே காணப்படும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்க உங்க மனைவி மனைவியிடத்தில் அன்பு கூறாம இருக்கலாம், உங்க பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறாம இருக்கலாம், அல்லது உங்க குடும்பத்திலே நீங்க யாரால் அன்பு கூறப்பட முடியாத ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னு சொன்னா, நீங்கள் தேவனை அறிகிற அறிவை அதிக அதிகமாய் விரும்பி தேவனை அறிய அறிய உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட சுபாவம் வரும். அருமையான தேவச்சனமே, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யாதவர்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. அப்போ தேவனுடைய சித்தம் எதுவென்று சொன்னா தேவனை அறிகிற அறிவு. அந்த தேவனை அறிகிற அறிவு நம்மை திவ்ய சுபாவத்துக்கு நேராக நடத்தும் என்று சொல்லிதான் இங்க பேதுரு சொல்லுகிறார். ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரத்தில் நாலாவது வசனத்தை நாம் வாசித்தோம். திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு. ஆகவே முதலாவது நாம் தேவனை அறிகிற பொழுது அவருடைய திவ்ய சுபாவத்திலே நாம் வளருகிறவர்களாக இருப்போம். இந்த மாதத்திலும் கூட ஒரு பொருத்தனையாக நீ ஒரு ஊழியர்களாக இருக்கலாம், ஒரு விசுவாசியாக இருக்கலாம், அல்லது தேவனை அறியாத மக்களாக கூட இருக்கலாம். தேவனை அறிய அறிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் நமக்கு கிருபையும் சமாதானமும் வருகிறது. இன்றைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை, ஏன் நம்முடைய வாழ்க்கையில சகல காரியம் நன்மையாய் அனுகூலமாய் வருவதில்லை என்று சொன்னா, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளராமல் இருக்கிறபடினாலே. ரெண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, தேவனை அறியும் பொழுது நமக்கு கிடைக்கிற ரெண்டாவது ஒரு ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, இச்சைகளினால் உண்டாகும் கேட்டுக்கு தப்பி. அந்த முதலாவது லைன் சொல்லுகிறது, இச்சைகளினால் உண்டாகும் கேட்டுக்கு தப்பி. அப்போ தேவனை அறிகிற பொழுது நமக்கு இன்னொரு காரியம் நடக்குது. இந்த உலகம் நம்மை இச்சைகளினால் இழுக்க நினைக்குது. ஆனால் தேவனை அறிகிற பொழுது இச்சைகளினால் உண்டாகும் நம் கேட்டுக்கு தேவன் நம்மை தப்புவிக்கிறார். தேவனை அறிய அறிய இந்த உலகத்தினுடைய பாவங்களுக்கு, உலகத்தினுடைய கேடுபாடான காரியங்களுக்கு, உலகத்தினுடைய ஆஹ் இடரல்களுக்கு தேவன் நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். இந்த உலகம் நம்ம எப்படி நமக்கு விரோதமாக எழும்புகிறது என்று சொன்னா நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளுக்கு எதிராக உலகம் கொண்டு வருகிற கேடுகள் என்னவென்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னா, முதலாவது தேவனை நாம் அறியாதபடிக்கு பல தடைகளை நமக்கு கொண்டு வரும். தேவனை நாம் அறிய முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி, ஆலயத்துக்கு போக முடியாதபடி, கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியாதபடி, ஊழியத்திலே உண்மையா இருக்க முடியாதபடி, ஏதோ ஒரு காரியத்தை நமக்கு பிஸியாக்கி, ஏதோ ஒரு காரியத்தை நமக்கு அதிகமான ஆர்வத்தை கொடுத்து ஜெபிக்க முடியாதவர்களாய், வேதத்தை வாசிக்க முடியாதவர்களாய், ஊழியம் செய்ய முடியாதவர்களாய், சபையில ஐக்கியமா இருக்க முடியாதபடிக்கு கர்த்தருக்கு முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுக்காம ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம பிஸியாக்கி தேவனை அறிகிற அறிவை நாம் அடைய முடியாதபடிக்கு அதை தடை செய்கிறது. அது மாத்திரமில்லை, ரெண்டாவது நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னா, இந்த உலகத்தினுடைய ஆடம்பரத்தை நமக்கு காண்பிக்கும். அவங்கள பாருங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்கள பாருங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க தான் என்னோட நான் பார்க்கும்போது ரொம்ப தாழ்மையில இருந்தாங்க, கீழே இருந்தாங்க, இப்பெல்லாம் உயர்ந்துட்டாங்க என்று சொல்லி உலகத்தினுடைய ஆடம்பரத்தை நாம் பார்க்கும்படியாக நம்ம கவனத்தை திருப்பி, உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்துக்கு நேராக நம்ம கவனத்தை திருப்பி நம்மை நடத்துகிற பொழுது நாம் அதிலே கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அந்த பக்கமா நம்ம சாய்வோம் என்று சொன்னா அதுதான் கேடாய் மாறி தேவனை அறிகிற அறிவை நாம் அடைய முடியாதபடிக்கு தடுக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவரை அறிகிற அறிவுதான் நம்மை இந்த உலகத்தினுடைய கேட்டுக்கு நம்மை தப்புவிக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, யாக்கோபு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கும். அப்போ உலகத்தினுடைய கேடு நம்ம எங்க கொண்டு போகிறதுன்னு சொன்னா நம்முடைய நம்முடைய பக்தியான வாழ்க்கையை கரைப்படுத்துகிறது தான் பிசாசுனுடைய ஒரு பெரிய வேலை. இந்த உலகம் நம்மை கரைப்படுத்தி நம்மை அசுத்தனாய் மாற்றி தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்து தேவனை விட்டு பிரித்து விடும். ஆனால் தேவனை அறிய மனம் இல்லாதவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தில் விழுந்து விடுவாங்க. நீங்க நல்லா தெரிந்தவர்களை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னா, இன்றைக்கு நம்முடைய கண்கள் காணவே நாம் அநேகரை பார்க்கலாம். யார் யாரெல்லாம் தேவனை அறிகிறதற்கு மனம் இல்லாம கர்த்தருடைய காரியத்துக்கு முன்னுரிமை கொடுக்காம இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்திலே உலகத்தினுடைய கேடுபாடுகளிலே இழுக்கப்படுவார்கள். விழுந்து போனவர்களும் உண்டு. அநேக விசுவாசிகளும் அநேக ஊழியர்களும் அநேக தேவ பிள்ளைகளும் இன்றைக்கு உலகத்தினால் ஈர்க்கப்பட்டு மற்ற காரியத்துக்குள்ள ரொம்ப பிஸியாகி தேவ சமூகத்தை அசட்டை பண்ணி ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வருகிறோம், ஏதோ சபை கூடும்பொழுது வருகிறோம், அவ்வளவுதான். தனிப்பட்ட விதத்தில் அவங்க ஜப வாழ்க்கையிலேயோ தனிப்பட்ட விதத்தை தங்களை ஆராய்ந்து பார்த்து நான் எதற்காக அழைக்கப்பட்டேன், எதற்காக கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு நோக்கம் என்ன, தேவன் என்னை அழைத்த அழைப்புக்கு நோக்கம் என்ன, என் மேல இருக்கிற அழைப்பு என்ன என்பதை நாம் அறிந்து ஆராய்ந்து பார்க்க முடியாதபடிக்கு இன்றைக்கு பிசாசு அநேக வேளைகளிலே கேடான காரியங்களிலே அநேகரை தள்ளிவிட்டான். அவங்க சுய திருப்தி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆலயத்துக்கு போறேன் தானே, நான் தேவனை ஆராதிக்கிறேன் தானே, நான் கர்த்தருக்காக எதையாவது ஒரு காரியத்தை செய்கிறேன் தானே. இதல்ல, நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிறோமா என்பதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ முதலாவது அவருடைய திவ்ய சுபாவத்திலே நாம் பங்குள்ளவர்களாய் மாறுகிறோம் தேவனை அறிகிற பொழுது. ரெண்டாவது, நாம் தேவனை அறிகிற பொழுது இந்த உலகத்தினுடைய கேடுபாடுகளுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளுகிறோம். ஆகவே இந்த வார்த்தையை நீங்க கேட்கிற நீங்க ஒவ்வொருவருக்கும் நான் தாழ்மையாய் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த மாதத்திலே எந்த அளவுக்கு ஆண்டவரை உங்களால அறிய முடியுமோ அந்த அளவுக்கு அறிகிறதற்கு தேவ சமூகத்தில் இடம் கொடுங்க. முடிந்தால் உபவாசித்து கர்த்தரோடு கூட அதிக நேரம் உறவாடி எந்தெந்த காரியத்தில் நாம தவறினோமோ அந்தந்த காரியத்தில் ஆண்டவர் சமூகத்துல சொல்லி ஒப்பு கொடுத்து மீண்டுமாய் கர்த்தரை அறிகிற அறிவினாலே நாம் நிறைந்திருப்போம். தேவ சித்தத்தை அறிகிற அறிவினால் நிறைந்திருப்போம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னது என்பதை நாம் அறியும்படிக்கு அவருடைய பிரசன்னத்திலே அதிக அதிகமாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாயிருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்திலும் கூட ஆண்டவரே, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று சொன்னீங்கப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் சமூகத்தில் நாங்கள் நிலைச்சிருக்கணும். உங்களுடைய சித்தத்தை செய்து ஆண்டவரே நாங்கள் நிலைச்சிருக்கணும். தேவனை அறிகிற அறிவிலே நாங்கள் விருத்தி அடையணும். உங்கள் பிரசன்னத்தில் அதிகமாய் காத்திருக்கணும். ஆண்டவரே, உம்முடைய திவ்ய சுபாவத்தில் நாங்கள் வளரணும். ஆண்டவரே, எங்களுக்குள்ள மன்னிக்கிற சுபாவம், எங்களுக்குள்ள மற்றவர்களை அரவணைக்கிற சுபாவம், மற்றவர்களை நேசிக்கக்கூடிய சுபாவம், ஆண்டவரே மற்றவர்கள் மேல இரக்கத்தை காண்பிக்கக்கூடிய சுபாவம், ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆண்டவரே சுபாவத்தில் நாங்கள் வளரணும்ப்பா. குடும்பத்தை நேசிக்கணும், எங்களை சுற்றில இருக்கிற மக்களை நேசிக்கணும். ஆண்டவரே, குடும்ப உறவுகள், மனைவி, பிள்ளை, கணவன் என்று சொல்லி ஒரு அன்பினாலே எங்கள் குடும்பத்தை நாங்கள் நேசித்து கட்டிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு திவ்ய சுபாவம் எங்களுக்குள்ளும் எங்கள் குடும்பங்களுக்குள்ளும் எங்கள் சபைகளுக்குள்ளும் வருவதாக உம்மை அறிகிற அறிவினாலே நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, தேவனை அறிகிற அறிவு இச்சைகளினால் உண்டாகும் ஆண்டவரே கேட்டுக்கு எங்களை தப்புவிக்கிறபடினாலே கேடான காரியங்களுக்கு எங்களை தப்புவித்து எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த உலகத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தேவனை விட்டு வழி விலகி போயிடாம தேவனுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த உலகத்தினுடைய கேடுகளுக்கு நாங்கள் தப்பி நாங்கள் எங்கள் குடும்பமும் எங்கள் சபையும் ஆண்டவரே எங்கள் மக்கள் எல்லாருமே நீங்கள் விலக்கி பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்குற எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு மேலே தங்கட்டும். யார் யாரெல்லாம் தேவ சமூகத்தை விட்டு, தேவ பிரசன்னத்தை விட்டு, தேவனுடைய சித்தத்தை விட்டு வழி விலகி இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அந்த வார்த்தையின் மூலியமாக எல்லாரையும் தேவ சித்தத்துக்கு நேராக நீங்கள் நடத்துங்க. உங்களுடைய சித்தத்தை செய்யக்கூடிய ஒரு வாஞ்சையை ஒவ்வொருவருக்குள்ள கர்த்தர் கொடுங்க. எதிலெல்லாம் சிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த சிக்கல்ல இருந்து அவர்களை விடுதலையாக்குங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.